Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிராமத்து சுவையில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இதை சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு ஓரளவுக்கு செவந்து வந்ததும் இதோட பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய், உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. கூடவே சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஓடு நாரெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து வரமிளகா நல்லா செவர வந்ததும் இதோட ரெண்டு சின்ன மூடி தேங்காயை பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். இதே பெரிய மூடி தேங்காயாக இருந்ததுன்னா ஒரு மூடி தேங்காயை துருவி சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்கினீங்கன்னா போதும். ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வாசம் வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மண்சட்டி சூட்லே ஓரளவுக்கு வதங்கி வறுபட்டிருக்கு. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இது ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறி எடுத்து இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணீர். அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாம கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். ரொம்ப மையாக பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதோட உரிச்ச பூண்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கங்க. வதக்காத பச்சை பூண்டு தான் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை சேர்த்து அரைக்கிறப்ப தான் நல்ல மணமாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், பூண்டு சீரகம் எல்லாம் அரைப்பட்டிருக்கு. இப்போ அரைச்சதுலேருந்து எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. இதை அப்படியே சூடான சாதத்தோடு சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த துவையில் நீங்கள் கஞ்சியோடையும் கூழோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சப்பாத்திக்கு கூட அருமையாக இருக்குங்க. சிம்பிளாக சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய இந்த தேங்காய் துவையல் ரெசிப்பியை இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ருசி நாக்கிலே நிற்கும், ஒரு வாரத்துக்கு மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.